ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, நாளைய தினம் அண்ணாமலையாருக்கு உகந்த கார்த்திகை தீப திருநாளும் வந்திருக்கு. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய நாளும் நாளைய தினம்தான். நாளை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமையும் கூட. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட சுலபமாக தீரும். திருமணம் நடக்கலைன்னு கவலைப்படுறவங்க, வேலை கிடைக்காதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கடன் சுமையால் சிக்கி தவிக்கிறவங்க, நோயால் அவதிப்படுறவங்க, இப்படி எல்லாருமே நாளைய தினம் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த தீப திருநாளில் அண்ணாமலையாரை வணங்குறதுக்கு வீடு முழுவதும் அண்ணாகல் விளக்கில் அலங்காரம் செய்து நம்ம அண்ணாமலையாரை வணங்குவோம். நாளை முருகனுக்கு உகந்த கிருத்திகை வழிபாட்டை பூஜை அறையில் சுலபமாக செய்யலாங்க. நாளை மாலை 6 மணிக்கு முன்னாடியே பூஜை அறையை அலங்காரம் செய்திருங்க. 6 மணிக்கு இந்த வழிபாட்டை துவங்கிடலாம். பூஜை அறையில் ஸ்டார் கோலம் போடுங்க. அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி 6 அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகாங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை முருகப்பெருமானோட பாதத்தில் இறக்கி வைங்க. மனமுருகி இந்த வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கான பலன் கூடிய விரைவில் கிடைக்கும். எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எவ்வளவோ பூஜை செய்கிறேன், பரிகாரம் செய்கிறேன், எதுவுமே எனக்கு கை கூட மாட்டேங்குதே, எந்த பலனும் கிடைக்கலையேன்னு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நாளைய தினம் ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். கார்த்திகை தீபத்திற்கும் இந்த கிருத்திகை நட்சத்திற்கும் சேர்த்து நாளைய தினம் விரதம் எடுக்கிறவங்க விரதம் எடுக்கலாம். விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு பொழுது இருந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். விரதம் எடுக்க முடியாதவங்க 3 வேளை உணவு சாப்பிட்டும் இந்த வழிபாட்டை எடுக்கலாம். உங்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தீங்கன்னா வேலுக்கு உங்களால் முடிந்த அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து முருகர் வழிபாட்டை செய்யுங்க. நாளைய தினம் எல்லாருமே உச்சரிக்கப்பட வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதுங்க, நம்ம படுற கஷ்டம் எல்லாமே தீர்ந்து போகும். ஒன்றுமே இல்லை, அரோகராங்கிற மந்திரம்தான். இது அண்ணாமலையாருக்கு உகந்த மந்திரமும் கூட முருகப்பெருமானுக்கு உகந்த மந்திரம்னு சொல்லலாம். வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற கோஷத்தை எல்லோருமே வீட்டில் உள்ளவங்க அனைவரும் சொல்லுங்க. உங்கள் குடும்பத்தோட தலையெழுத்தே மாறும்.
அண்ணாமலையாருக்கு அரோகராங்கிற கோஷத்தை குடும்பத்தோடு சொல்லி நாளை கார்த்திகை விளக்குகளை பூஜை அறையிலும் வீட்டில் மற்ற இடங்களிலும் ஏற்றுங்க. அந்த ஒளி மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். அண்ணாமலையானுக்கு அரோகரா சொன்னால் போதுமா? முருகப்பெருமானுக்கு சொல்ல வேண்டாமா? முருகனை நினைத்தும் அரோகரா சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மந்திர வார்த்தைகளையும் சொல்லி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு பண்ணுங்க. ஈசனும் முருகனும் வேறு வேறு அல்ல, ரெண்டு பேருமே ஒருத்தவங்க. இரண்டு பேருக்கும் உகந்த நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இருக்குது. நாளைய தினம் அனைவருமே அண்ணாமலையாரின் அருளாசையும் முருகப்பெருமானின் அருளாசையும் பரிபூரணமாக நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இதெல்லாம் சொன்னால் எங்கள் தலையெழுத்து மாறுமா, எங்கள் வாழ்க்கை மாறுமா, எவ்வளோ பெரிய பரிகாரம்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு மனசளவில் தயவு செஞ்சு நொந்துக்காதீங்க. நிச்சயமாக நாளைய தினம் திருக்கார்த்திகை தீப திருநாளில் முருகப்பெருமானுக்கும் அண்ணாமலையாருக்கும் உரிய இந்த அரோகரா இந்த கோஷத்தை உங்கள் வீட்டில் குடும்பத்தோடு சொல்லுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி, பூஜை அறையில் வீட்டில் எல்லா இடத்துலையும் விளக்கேற்றி வைத்துட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு குடும்பத்தோடு அரோகரா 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 அந்த கோஷத்தை நீங்கள் போடுங்க. நிச்சயமாக இந்த தீபத் திருநாள் எப்படி தீபத்தால் உங்கள் வீடு வெளிச்சமாக இருக்கோ அதே மாதிரி இந்த ஒரு வார்த்தையால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். முழு மனதோட எம்பெருமானை நினைத்து முருகப்பெருமானை நினைத்து சொல்லுங்க. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வங்களில் ஒரு கண்கண்ட தெய்வங்கள் முருகப்பெருமான், எம்பெருமான். அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கிய எம்பெருமான் நிச்சயமாக நமக்கும் செல்வத்தை வாரி வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான் முருகப்பெருமானையும் நினைத்து நீங்கள் இந்த ஒரு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக இரண்டு பேரோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து வாழ்க்கையில் நம்மளை மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டுட்டு போவாங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் ஆரம்பிங்க. நிச்சயமாக நாளைய தினம் பிரகாசமாக உங்கள் வீடு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையும் மாறும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எம்பெருமானின் அருளாசியில், முருகப்பெருமானின் அருளாசியில் அனைவருக்கும் அனைத்து நலன்களும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் என் ஆன்மீக உறவுகள், என் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.